தியாகராய நகர் தொடக்கப்பள்ளியின் தொண்ணூறாவது ஆண்டு விழா பள்ளி மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகளுடன் சிறப்பாக நடைபெற்றது. சென்னை வெங்கட் நாராயணா சாலையில் உள்ள செ தெ நாயகம் பள்ளி வளாகத்தில் தியாகராய நகர் தொடக்கப் பள்ளியின் செயலர் அனுஷா பத்மநாபன் அவர்களின் தலைமையில் பள்ளிக்குழு தலைவர் மருத்துவர் சுப கணேசன் அவர்கள் முன்னிலை வகித்த இந்த ஆண்டு விழாவில் கல்வியாளரும் மென்திறன் பயிற்சியாளருமான கௌரி அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு எழுத்து, கட்டுரை, நன்னடத்தை உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளில் நடைபெற்ற போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு பரிசுகள் மற்றும் சான்றிதழ்களை வழங்கி பாராட்டு தெரிவித்து சிறப்புரையாற்றினார். பின்னர் பள்ளியில் பயிலும் மாணவ மாணவியர்கள் கண்கவர் கலை நிகழ்ச்சிகள் மூலம் தங்களின் படைப்பாற்றல் திறமையை வெளிப்படுத்தினர். மேலும் இந்த ஆண்டு விழாவில் செ தெ நாயகம் பள்ளியின் செயலர் முனைவர் சண்முகம், பள்ளி குழு இயக்குனர் லட்சுமி சண்முகம், பள்ளியின் தலைமை ஆசிரியை மகாலட்சுமி, பள்ளி குழு உறுப்பினர் இளங்கோ, செ தெ நாயகம் பள்ளியின் முன்னாள் மாணவர்கள் சங்கத்தின் செயலாளர் ராஜசேகரன் மற்றும் பள்ளியின் ஆசிரியர்கள், ஊழியர்கள் மற்றும் அப்பள்ளியின் முன்னாள் ஆசிரியர்கள், மாணவ மாணவியர்களின் பெற்றோர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இந்த தொண்ணூறாவது ஆண்டு விழா நிகழ்ச்சிக்கு எங்களை அழைச்சு பெருமைப்படுத்திய உங்கள் எல்லாருக்குமே, இங்கே கல்வி பணி கமிட்டி மெம்பர்ஸ் அனைவருக்குமே, அனைத்து ஆசிரியர்கள், உதவியாளர்கள், பெற்றோர்கள், எனது அன்பார்ந்த மாணவ மாணவிகள் எல்லாருக்குமே என்னுடைய நன்றிகள். ஸோ கொஞ்சம் கேஷுவலாக பேசலாம்னு நினைக்கிறேன். கடவுள் நம்ம ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு விதமாக படைச்சிருக்காரு. படைச்சவர் எல்லார் கையிலையும் ஒரு உளியை கொடுத்து விட்டுருக்காரு. இந்த ஒளி வேற ஒன்றும் இல்லை, கல்வி. இந்த கல்விங்கிற ஒளியை வச்சு நம்ம நம்மளையே எவ்வளோ அழகாக செதுக்கிக்கிறோம் லைஃப்பில் அப்படிங்கிறது தான் விஷயம். கல்விங்கிறது நம்ம தினமும் பள்ளிக்கு வந்து கொடுத்த பாடங்களை படித்து மதிப்பெண்கள் வாங்கிறது மட்டும் இல்லை. இந்த கல்வி நம்ம படித்த பாடங்களை நம்மளோட நார்மல் லைஃப்பில், ரியல் லைஃப்பில் நம்ம எவ்வளோ அழகாக அதை யூஸ் பண்ணுறோம், நம்மளை மெருகேற்றிக்கிறோம், முயற்சி செஞ்சு எப்படி வாழ்க்கையில் முன்னேறுறோம் அப்படிங்கிறது தான் பார்க்கணும். கல்வி என்று கல்வி என்பது யாராலும் கவர்ந்து செல்ல முடியாத ஒன்று, யாராலையும் திருட முடியாத ஒரு சொத்து அப்படின்னா அது என்னது? கல்வி இல்லையா? அப்போ கல்விங்கிறது நிலையானது. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் கல்வி அப்படின்னு சொல்லும்போது ஆங்கிலம் தெரிவது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். நம்மளோட நடைமுறை வாழ்க்கையில் நம்ம தமிழ் தான் பேசுகிறோம், ஆனால் எவ்வளோ ஆங்கில சொற்களை நம்ம பயன்படுத்துகிறோம் இல்லையா? ஸோ ஆங்கிலம் வந்து ரொம்ப ஒரு முக்கியம். இன்னொரு பாகம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாக்கா மென்திறன்களை நம்ம வளர்த்துக்கிறது. மென்திறன்கள் அப்படின்னாக்கா இப்போ அவங்க வேளாங்கண்ணி சொன்னாங்க இல்லையா, என்ன மாதிரி தலைமை பண்பு, லீடர்ஷிப் ஸ்கில்ஸ், மொழி ஆளுமை, டெசிஷன் மேக்கிங் ஸ்கில்ஸ், ரெஸ்பான்சிபிலிட்டி, பொறுப்பு எடுத்துக்கிறது, இந்த மாதிரி ஸ்கில் டெவலப்மெண்ட்லாமும் ஈக்குவலி இம்பார்ட்டண்ட் நம்ம எல்லாருக்குமே. அப்போது இந்த ஸ்கில்ஸோட இம்பார்ட்டன்ஸ் தெரிஞ்சு கல்வி பணிக்குழு வந்து நம்ம மாணவர்களுக்கு எப்படி அதை சிறப்பாக கொண்டு சேர்க்கறது அப்படின்னு அவங்க எடுத்துக்கிட்ட முயற்சிகள் எண்ணில் அடங்காதது. அந்த மாதிரி முயற்சிகளில் நாங்கள் ஒரு சின்ன பார்ட்டாக இருக்கோம்னு நினைக்கும் போது எங்களுக்கு ரொம்ப ஒரு பெருமையாக இருக்குது, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இங்கே சில பேரண்ட்ஸுக்கும் பல குழந்தைங்களுக்கும் தெரியும், நாங்கள் எங்கள் டீமோட வார வாரம் சாட்டர்டேஸில் இந்த சாஃப்ட் ஸ்கில்ஸ் டெவலப்மெண்ட் கிளாஸஸ்க்கு வந்துட்டுருக்கோம். பேரண்ட்ஸ் வந்து இது ஒரு நல்ல வாய்ப்பாக உணர்ந்து எங்களுக்கு ஒத்துழைச்சு குழந்தைங்களை ரெகுலராக அனுப்பி தரணும் அப்படின்னு கேட்டுக்கிறோம். குழந்தைங்களும் இதை ஒரு அருமையான வாய்ப்பாக கருதி உங்கள் லைஃப்பில் நீங்கள் இன்னும் முன்னேறி பெரிய லெவல்ஸ்க்கு ரீச் ஆகிறதுக்கு இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியாக பார்க்கணும். நாங்களும் இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியாக பார்க்குறோம். எப்படின்னாக்கா லைஃப்பில் எல்லாரும் ஹாப்பினஸ், எனர்ஜெட்டிக்காக இருக்கணும், புத்துணர்ச்சியோடு இருக்கணும், எல்லாம் சிரிச்சுக்கிட்ட முகமாக இருக்கணும்னு சொல்கிறோம். அது எங்களுக்கு அப்பப்போ ஞாபகப்படுத்துறது சாட்டர்டேஸில் நாங்கள் இங்கே வரும்போது தான். உங்களை மாதிரி பிள்ளைங்களை பார்க்கும்போது ஒரு மலர்ந்த சிரி, how energetic you people are, ஓடி வந்து கட்டணைச்சு இவ்வளோதான் life, stay happy, stay energetic அப்படின்னு நீங்கள் அப்பப்போ எங்களுக்கும் ஞாபகப்படுத்துறீங்க. இது எங்களுக்கு ஒரு வாய்ப்பாக நாங்கள் கருதிக்கிறோம். ஸோ கல்வி என்பது நம் வாழ்க்கை தய தரத்தை உயர்த்தும், நம்மளுடைய குணங்கள் உயரும். எப்போ நம்ம வந்து தரம் உயர்றோமோ நம்ம குடும்பம் உயரும், குடும்பம் உயர்ந்தால் நாடு முன்னேறும். ஸோ எல்லா மாணவர்களுக்கும் நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா, நீங்கள் விடாமுயற்சியுடன், இந்த ஆமை முயல் கதை எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? தெரியும் இல்லையா? ஆமை வந்து தன்னோட பலவீனத்தை தெரிஞ்சும் விடாமுயற்சியோட தன்னம்பிக்கையோட செயல்பட்டதுனால தான் அது ஜெயிச்சுது இல்லையா? அதே மாதிரி நீங்க எல்லாரும் விடாமுயற்சியோட தன்னம்பிக்கையோட செயல்பட்டு வாழ்க்கையில வெற்றி அடையணும். யா, கற்றோருக்கு செல்லும் இடமெல்லாம் சிறப்பு, ரைட்? ஆசிரியர்களுக்கு தன்னுடைய மாணவர்கள் கல்வியில உயர்ந்து வரும்போது அதை விட சந்தோஷம் வேற எதுவுமே இருக்காது. நீங்க எல்லாரும் அது மாதிரி செயல்பட்டு ஜெயிச்சு வரணும் லைஃப்ல. சரியா? வாய்ப்பு தந்ததுக்கு நன்றி.